ஒரு தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதுல உங்களுக்கு நீங்க பார்க்க முடியாது, அதுல ஒரு நீங்க இதை வீட்டுல போய் செஞ்சு பார்க்கலாம். அதை போய் நீங்க என்ன செய்யலாம், அதுல 4-5 விளக்கமாறு குச்சியை உடைச்சி அதுல போட்டுடணும். போட்டுட்டா என்ன செய்யும், மிதக்குமா? அது அண்ணியில ஒரு விளக்கமாறு குச்சியில நான் வச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி ஒரு சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து அந்த நுனியில வச்சுக்கிட்டு இப்ப விளக்கமாறு குச்சி அங்க தண்ணியில கிடக்கிற அந்த குச்சி கிட்ட இதை கொண்டு போனா என்ன நடக்கும்னு சக்தி சொல்லுவாங்க. நீங்க தானே சக்தி, அதை கிட்ட கொண்டு போங்க, கிட்ட கொண்டு போ. இப்ப என்ன ஆகுது? அதை கிட்ட கொண்டு போனானே அதுல மிதக்கிற குச்சி என்னன்னா பயந்து எட்ட ஓடும். நீ சொல்லு என்ன நடந்ததுன்னு.
குச்சியை கொண்டு போனாட்டி மற்ற குச்சியெல்லாம் விலகி போகுது.
குச்சியெல்லாம் விலகி போகுது. புரியுதா? இங்க பாருங்க, இப்ப பாருங்க, கிட்ட கொண்டு போனோன்னு என்ன ஆகும்னா விலகி ஓடும். நம்ம டச் பண்ண கூட இல்லை. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த நீருக்கு பரப்பு இழுவிசை உண்டு. அந்த பரப்பு இழுவிசைனால அந்த குச்சி மிதந்துகிட்டு இருக்குது. நம்ம இதுல வந்து சோப்பை வந்து கரைச்சி அது கிட்ட கொண்டு போகும் பொழுது அந்த இடத்துல நீரினுடைய பரப்பு இழுவிசை குறையிறதுனால குச்சி என்ன செய்யுது, விலகி ஓடுது. இது வீட்டுல போய் நீங்க செஞ்சு பார்க்கலாமா? பரப்பு இழுவிசை சம்பந்தமான சோதனை நீங்க செய்யலாமா? செய்யலாமா செய்யக்கூடாதா? சரி, நீங்க செய்யலாமா? பள்ளிக்கூடத்துல போய் செஞ்சு காட்டுங்க, ஓடுது பாருங்க.
ஒரே நேரத்துல எல்லா குழந்தைகளையும் உள்ள விடாதீங்க, ரொம்ப நெருக்கடியா இருக்குன்னு சொல்றாங்க. அதனால மேடைக்கு முன்னாடி.